வணக்கங்கண்ணா. இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முயல் வளர்ப்பை பற்றி ஃபுல்லாக வந்து பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த முயல் ரத்தத்திலேருந்து எண்ணெய் தயாரிக்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க. அதை வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணலாங்கண்ணா. அதுக்கு முதல்ல வந்துட்டு இன்னொரு டைம் சொல்லிடலாங்க, நம்ம பண்ணை எங்கே இருக்குது, நம்முடைய பெயர், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்லிடலாங்கண்ணா.
என்னோடய பேர் சுரேஷுங்க. என்னோடய ஃபார்ம் பேர் வந்து கேம்ஃபோர்ட் ரேபிட் ஃபார்ம். கோயம்புத்தூர் மாவட்டம், சூலூர் தாலுக்கா, சுப்ராயமலை மகர வில்லேஜில் என்னோடய ஃபார்மிங் இருக்குது.
இப்போ இந்த முயல் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்ததுங்கண்ணா?
முதல் சொன்ன மாதிரி அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இதை பற்றி தெரியாது. நான் இறைச்சிக்காக மட்டும்தான் வளர்த்துனேன். இப்போ பாட்டிகளை சொன்னாங்க, இந்த மாதிரி முயல் ரத்தத்தை எடுத்து தலைக்கு தடவும் போது முடிக்கு நம்ம உடம்புக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆரம்பத்தில் இந்த ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணியிருப்பீங்க. இது எப்படி நான் செக் பண்ணீங்க, இது வந்து ஒர்க் அவுட் ஆகுது, இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல ஒரு ரிசல்ட் தருதுன்னு எப்படி செக் பண்ணீங்கண்ணா?
எனக்கு பிறந்த குழந்தைகளுக்கு நான் கொடுத்துருக்கேன். அப்போ எந்த பயமும் இல்லை. அப்போ கண்டிப்பாக கொடுக்கல. அதனால தான் இவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக பேசு. அந்த கஸ்டமரை நிறைய பார்த்துருப்பாங்க, நிறைய வாங்கிப்பாங்க, அவங்க கூட கான்ஃபிடென்ட்டாக பேச. என்னோட குழந்தைகளுக்கு போடுறதுனால நான் ஒரு மிகப்பெரிய தைரியம் எனக்கு வந்துச்சு. அது அவங்களுக்கு எவ்வளோ நல்ல ரிசல்ட் இருக்கும்போது உங்களுக்கு இப்படித்தான் அந்த ரிசல்ட் கிடைக்குன்னு என்னோடய அனுபவத்திலேயே நான் தெரிஞ்சுட்டேன். ஏன்னா சைடு எஃபெக்ட் ஆகான வாய்ப்பே இல்லை. என்னோடய பொண்ணு கூட இருக்கா, நான் வேணால் நான் கூப்பிட்டு விட்றேன், வழி இல்லை. ஏன்னா ஒரு மீடியாவுக்கு எல்லாமே சொல்லித்தான் ஆகணும். இயல்பு நிலை ஒரு சேல்ஸுக்காக இல்லை. அவங்களுக்கு என்ன ரிசல்ட் நடந்துன்னு அவங்களுக்கு நேராக அவங்க சொல்லுவாங்க, கேட்டுக்குங்க.
எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட்டன்ஸ் நிறையா இருந்துச்சு, டேண்ட்ரஃப் இருந்துச்சு. அந்த டேண்ட்ரஃப்னால நிறைய ஹேர் ஃபால் ஆகிட்டு இருந்துச்சு. த நிறைய ஆயிலெலாம் யூஸ் பண்ணி பார்த்தேன், நிறைய ஹெர்பல் ஆயில் அந்த மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்தேன். எதுலேயுமே அது சரியாகவே இல்லை. அப்புறம் அப்பா இந்த ஆயில் ப்ராடக்ட் இது பண்ணதுக்கப்புறம் அது யூஸ் பண்ணும்போது உடனே எதுவுமே குறையல, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே ரெடியூஸ் ஆகிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ ஹேர் நல்லாயிருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா எனக்கு பயங்கர ஹெட்டேக் இருந்துச்சு. ஹெட்டேக்னால நான் ஸ்பெக்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த தலை வந்து அப்படியே அந்த எண்ணெய் வந்து குளிர்ச்சி கொடுக்கறதுனால எனக்கு அந்த ஹெட்டேக்கு குறைஞ்சி இப்போ ஸ்பெக்ஸ் கூட யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து இந்த ஆயில் வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நிறையா கொடுத்தேன். அவங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ அவங்க அதை வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ண ஆர ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்டு. இவங்க rabbit hair oil தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க ஹேர் க்ரோத் இப்படி தான் இருக்குது. முன்னாடி ஓகே.
இப்போ எத்தனை வருடங்களாக வந்து இந்த ஹேர் ஆயில் பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா? இப்போ எப்படி மூவ்மெண்ட் போயிட்டுருக்குங்கண்ணா?
நல்லா போயிட்டு இருக்கு. என்னால் ஹேர் ஆயில் என்னால் கொடுக்க முடியறதில்ல, அவ்வளோ டிமாண்ட் இருக்குது. ஏன்னா பொருள் நல்லா இருந்தங்காட்டி தான் எனக்கு மறுபடியும் மறுபடியும் கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இல்லைன்னு இந்த ஃபீல்டு நிலைக்க முடியாது.
எதனால் அந்த முயல் ரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஆயிலுக்கு வந்து யூஸ் பண்ணுறோம்?
சிஸ்டீன், பயோட்டின், மெத்தோலின் அங்கிற ஒரு நம்ம அந்த வேதிப்பொருள் இருக்கிறதுனால நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது.
Okay okay. இப்போ அதே மாதிரிங்கண்ணா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஹேர் ஆயில் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா அது என்னென்னமோ சொல்லி விற்கிறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அமேசான் காட்டிலேருந்து வந்தது, அங்கேருந்து வந்தது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு விற்றுட்ருக்காங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயில் பண்ணுறனால, யூஸ் பண்ணுறனால நம்மளுக்கு வந்துட்டு ரிசல்ட் இருக்குங்களா எப்படிங்கண்ணா?
ஏன்னா மிக்ஸ் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகனட் ஆயில், அதை வந்து மரச்சிக்கெண்ணெய், நல்ல ஒரு தேங்காய் நான் எங்களோட தோட்டத்திலேயே போட்டு அதை எடுத்து கொண்டு வந்து ஆட்டி அது வந்து எண்ணெய் எடுத்து பண்ணுறதுனால நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த முயல் வந்து தீவனங்கள் தீவனங்கள் முறை கொண்டு வந்து ஆர்கானிக்காக கொண்டு வரனால அந்த பிளட்டில் வந்து நல்ல ஒரு என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். அந்த பிளட்டில் என்னென்ன இருக்குது, என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நேச்சுரலாகவே கிடைக்கிறதுனால அதை வந்து முடி உதிர்வை, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பொடுகு, ஈறு, அப்புறம் வந்து தலைவலி எல்லாமே எல்லாத்துக்குமே ஒரு பாட்டி வைத்திய முறை தான் இது. நல்லா நல்லா இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முயலோட ரத்தமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லி சொல்றீ சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு முயல்லேருந்து எவ்வளோ எம்எல் வரைக்கும் நம்ம எண்ணெய் தயாரிக்கலாங்கண்ணா?
மயக்க நிலையில் நம்ம அது அதுங்களை உயிரிழப்பு பண்ணும்போது கண்டிப்பாக அது எல்லாமே வேஸ்டேஜ் தான் ஆகும். ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு பிளட்டே கிடைக்கும். அப்போது ஒரு முயலோட ரத்தம், ரெண்டு முயலோட ரத்தம் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. அது அதுக்கான இந்த ஒரு கால் லிட்டர் என்ன கொடுக்குறோம்னா அதுக்கு என்ன இது நம்ம பிளட் எடுக்க முடியும், அந்த பிளட்டை வந்து கிளாத்தில் எடுத்து நம்ம போட முடியும். ஒரு முயலோட ரத்தம், ரெண்டு முயலோட ரத்தம் சொல்கிறதால கண்டிப்பாக முழுக்க முழுக்க பொய்யான விஷயம். இப்போது பொதுமக்களுக்கு இதனால் நான் சொ இன்னொன்று சொல்லிக்கிறது என்னென்னா, மிக முக்கியமான விஷயம், கொஞ்சம் தயவு செய்து கேளுங்க. நாங்கள் வந்து முறையான பயிற்சிகள் பெற்று முறையான முயல் வளர்ப்பு எப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்காக ஒரு கிட்டத்தட்ட நம்ம என்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு முயல் இருக்குது. யார் வந்தாலும் ஃபார்ம் பார்க்கலாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நான் எல்லாத்துக்கும் கூட்டி கொண்டு போய் காட்டுவேன், நான் காட்ட மாட்டேனால சொல்ல மாட்டேன். எங்கள் ஃபார்முக்கே வரலாம், வந்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு ஆயில் வாங்கணும், உங்களுக்கு ப்ராப்ளங்கள் இருக்குன்னா ஒரு நல்ல பண்ணையாளர்கள் அவங்க எப்படி வளர்த்துறாங்க, என்ன மாதிரி வளர்த்துறாங்கனால தெரிஞ்சுட்டு வாங்குறது நல்லது. கண்டிப்பாக நிறைய ஃபேக் வீடியோ வருது. வந்து ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா rabbit hair oil தான். ஒரு முயல் வச்சுருக்கிறவனெல்லாம் அவன் ரேபிட் ஆயில் போடுறான், ரெண்டு முயல் வச்சுருக்கிறவனெல்லாம் ரேபிட் ஆயில் போடுறான். இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக அது நான் இவ்வளோ யார் இவ்வளோ இவங்கன்னு சொல்லி நான் குறிப்பிடல. அது அவங்க ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு வீடியோக்காக வந்து அவங்க இது மாதிரி பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியும். கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இந்த ஃபீ இந்த ஃபீல்டில் வந்து ரொம்ப நாள் நிலைக்க முடியாது. அவங்க முயல் பத்து வளர்த்தவே தெரியாதவங்க எப்படி அவங்களால ஆயில் போட முடியும்? நல்ல இடத்துல விசாரித்து வாங்குங்க. நான் அது அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஆனால் இந்த முயல் வளர்ப்பில் இந்த ஹேர் ஆயில் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ப்ராசஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
முயல் எண்ணெய் தயாரிக்கிறதுக்கு அதோட ரத்தத்தை எடுத்து நல்லா ஹைஜீனிக்காக பண்ணணும். அது நிறைய ப்ராசஸிங் இருக்குது. அதாவது வந்து ஒரு பிளட்டை எடுத்து அது அதை பிளட்டை எடுக்கிறதுங்கிறத விட அந்த முயலை நல்லா கொண்டு வரணும். அதுக்குன்னு முயல் வளர்த்தணும். நல்லா ஆர்கானிக்காக எந்த ஒரு இங்கிலீஷ் மெடிசனும் சேர்த்தாம ஆர்கானிக் ஃபுட்டாக கொடுத்து அதுலேருந்து அதை இறைச்சிக்காக அறுக்கும்போது அதுலேருந்து ரத்தத்தை எடுத்து ஒரு காட்டன் துணியில் நனைச்சி அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் அண்ட் ஃபைவ் டேஸ் வந்து நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் டேஸ் வந்து வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டீமிங் பண்ணுவேன். ஒரு குறிப்பிட்ட டிகிரியில் ஸ்டீமிங் பண்ணணும், ஆவி பிடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கொதிக்க வைக்கணும் எண்ணெயில் போட்டு. அது அப்புறம் அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நாள் பக்கம் ஊற வைப்பேன். ஒரு மாதமே பக்கம் ஊற வைப்பேன். ஒரு ஒரு பிளட்டு வந்து எனக்கு ஹேர் ஆயிலாக மாறுறதுக்கு மினிமம் மூணு மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் நான் சேல்ஸுக்கு கொண்டு வருவேன். நான் ஆயில் இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவேன். கண்டிப்பாக என்னோடய கேட்டகரி அதுதான். அவங்க கேட்குறாங்கிறக்காக மோசமான ஆயில் நான் கொடுத்துட மாட்டேன். அது நல்லா இந்த அளவுக்கு நான் பண்ணங்காட்டி தான் எனக்கு இனி ஆயில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க, தேடி வந்து வாங்குறாங்க.
இந்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்குன்னு சொன்னீங்கண்ணா, அதுக்காக நீங்கள் எதெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்கண்ணா ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா?
ஆர்கானிக்னா அந்த தீவனங்கள் முறை, முயலே ஆர்கானிக்காக இருக்கணும். முயல் வந்து ஒரு தீவனம் போட்டால் அதில் புழுக்க போட்டுச்சுன்னா அந்த புழுக்கை எடுத்து கொண்டு வந்து அந்த முயல் தீவனத்துக்கு உரமாக போட்டோம்னா செடி வளரும். அந்த அதாவது மீன்ஸ் தீவனம் தீவனம் வளர்ந்து மோடி அந்த தீவனம் வந்து முயல் தின்னு மோடி புழுக்க போடும்போது இந்த சுழற்சி முறை கொண்டு வந்தால் மட்டும்தான், ஆர்கானிக்கை கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்ம ஒரு பிளட்டில் வந்து நான் சொன்ன அந்த மூணு கண்டென்ட்டு அதில் இருக்கும். இல்லைன்னா சுத்தமாக இருக்காது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், எந்த வயது வரைக்கும் யூஸ் பண்ணலாம், அது மட்டும் சொல்லி.
எல்லாருமே பிறந்த குழந்தை சின்ன பேபி அவங்களுக்கு கூட ஒரு ஆறு மாதம் ஒரு ரெண்டு மாதம் அந்த குழந்தைக்கும் கூட வைக்கலாம். இது அந்த எண்ணெயை எடுத்து அந்த குழந்தைகளுக்கு வைக்கும்போது நல்லா ஒரு கோல்டு கூலிங் நல்லாயிருக்கும், சளி பிடிக்காது. அப்போ இயற்கையாகவே நம்மளோட மருத்துவத்தன்மை வந்து இயற்கையான மருத்துவம் சேரும்போது நம்மளுக்கு குழந்தைகளுக்கு எதுவுமே வராது. அப்போ குழந்தைகளுக்கே இன்ஃபெக்ஷன் இல்லை, அப்புறம் வயது வந்தவர்கள் பிரச்சனை இல்லை. இல்லை நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
இந்த நம்ம எண்ணெயை வந்துங்கண்ணா தொடர்ந்து எத்தனை நாள் யூஸ் பண்ணால் ரிசல்ட் வந்து நல்லா இருக்குங்கண்ணா?
வந்து அவங்க கெமிக்கல் எல்லாம் போட்டு ரொம்ப நாளைக்கு வந்து அவங்க தலைமுடி கெடுத்து வச்சுருப்பாங்க. அப்போ அது மாறுறதுக்கு கொஞ்சம் டைமிங் எடுக்கும், ரெண்டு மாதம் மூணு மாதம். அப்புறம் மாறிச்சுன்னா அவ்வளோதான். ஒரு நாள் ஒரு எங்கிட்ட ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் பாட்டில் வாங்க, அதுக்கப்புறம் வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் அவங்க தலைக்கு வந்து நல்ல தேங்காய் எண்ணெய் வச்சு மட்டும் வச்சுட்டா போதும்.
இதை வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், இப்போ இந்த டைமிங்கில் தேய்க்கணும் அந்த மாதிரிலாம் இருக்குல்லண்ணா?
ஒன்றுமே இல்லை. இது இந்த மாதிரி இது போட்டுட்டா குளிக்கணும், குளிச்சுட்டு தான் போடணும், ஆஃப் அன் ஹவரில் இது பண்ணணும், மசாஜ் பண்ணணும், ஒன்றுமே இல்லை. சிம்பிள் விஷயம், சிம்பிள் மெத்தடு. உள்ளங்கையில் கொஞ்சம் ஊற்றிட்டு கொஞ்சம் ஊற்றி ஜஸ்ட்டு அவ்வளோதான். எப்பவுமே முடிக்கு ஃபுல்லாக போட வேண்டாம், ஒழுகுற மாதிரி போட வேண்டாம். எப்பவுமே நம்ம தாய் தலையில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கிற மாதிரி இருந்துட்டா போதும், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸில் ஒர்க் பிளேஸில் இந்த மாதிரிலாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்கண்ணா. அவங்களுக்கு இந்த முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த எண்ணெய் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லு இந்த மாதிரிலாம் ஏதாவது இருக்குங்களாண்ணா?
கண்டிப்பாக ஸ்மெல் வராது. அதுக்காக இவ்வளோ ப்ராசஸிங், அதுக்குன்னு ப்ராசஸிங் பண்ணால் மட்டும்தான் ஸ்மெல் வராது. ம்
இப்போ வந்து நம்ம ஹேர் ஆயில் எங்கெல்லாம் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கீங்கண்ணா? நம்ம
நம்ம தமிழர்கள் அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் போய் எல்லா ஊர் கண்ட்ரிலையும் அவங்க குடிப்பேன் சிட்டிசன் ஆகிட்டாங்க. அப்போது ஆஸ் கடைசியாக அனுப்பணும் ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, ருபேனியா, அதை விட்டோம்னா இன்னொரு கண்ட்ரி எங்கே கத்தார் அனுப்பிச்சிருக்கேன். மலேசியா, சிங்கப்பூரில் அடிக்கடிக்கு என்னோட அனுப்புகிறேன்.
வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட்
எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரப்பு இந்த மாதிரிலாம் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க. அது எப்படிங்கண்ணா? அது ஆயில் யூஸ் பண்ண பண்ணிட்டு பண்ணும்போது அதோடைய ரிசல்ட் வந்து நல்லா இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அரப்பு இருக்குல்ல, இது அரப்புங்க நம்ம தோட்டத்திலே இருக்குது, இல்லையா அரைச்சி கைக்குத்தல்ல பண்ணி அப்புறம் நாங்கள் இயற்கையான ஆர்கானிக்காக கொடுக்குறோம். அப்போது இவங்க ஆயில் போடுறாங்கன்னா பட் அடுத்து தலைக்கு போட்டு குளிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க, ஷாம்பு அது மாதிரி போயிடுவாங்க. பட் அதுக்காக வந்து இது கொடுக்குறோம், உடம்புக்கு தேவையானது. இது போட்டு ஒரு ஜஸ்ட் பவுல் சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் போட்டு தேய்ச்சிக்க வேண்டியது, அவ்வளோதான். வாரத்தில் ரெண்டு நாள் பொண்ணு குளிப்பாங்க, அப்போ குளிச்சுக்கலாம். அது போக நாங்களே வந்து ஆளு வேறு சோப்பு எல்லாமே ஆர்கானிக்காக கொடுக்கறனால தான் எனக்கு இவ்வளோ ஒரு புக்கிங் வந்துட்டுருக்கு.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இப்போ வெளியூரில் இருந்தெல்லாம் கேட்பாங்க, அவங்களுக்கு கொரியர் இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் கொரியர் தான்.
நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுட்டு கூட நம்ம இது.
எதாக இருந்தாலும் ஃபோன் பண்ண சொல்லுங்கள், ரிப்ளை பண்ணுவேன்.
சரி, ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி வீடியோ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றி.